அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த மரணத்தோட ஒட்டி வரக்கூடிய ஒரு செய்தி தான். ஒரு மரண ஒரு ஒருவர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னால் மரணித்தவருக்காக மரணிக்காதவர்கள் செய்யக்கூடிய சில கடமைகள் இருக்குது. அதுல முதலாவதாக வரக்கூடியது அவரை குளிப்பாட்டணும். அதே நேரத்துல அவருக்கு கபனிட வேண்டி இருக்குது, அவருக்கு தொழுவிக்க வேண்டி இருக்குது, அதே போல அவர் அடக்கம் செய்ய வேண்டி இருக்குது. இதை பொறுத்தவரையில யாரோ கொஞ்சம் பேர் செஞ்சிருந்தா எல்லாருடைய கடமையை நீங்குது. யாருமே செய்யலைன்னு சொன்னா அந்த ஊர்ல எல்லாரும் பாவியாக ஆயிடுவாங்கன்ற செய்தி எங்களுக்கு தெரியும். நாங்க வாழக்கூடிய இந்த கால இந்த நாடுகள்ல பார்த்தோம்னு சொன்னால், ஸ்ரீலங்கா, இந்தியா போன்ற நாடுகள்ல நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், ஒருவர் மரணிச்சிட்டேன்னு சொன்னால் இந்த சிஸ்டம், இந்த செட்டப், அவரை குளிப்பாட்டுறது, அடக்கம் செய்யறது, இந்த விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக நடக்கக்கூடியதை பார்க்கணும். அந்தந்த ஜமாத்துகளில் உள்ளவங்க அதை லேசாக அடக்கிடுவாங்க. ஆனால் நாங்கள் வாழக்கூடிய இந்த பகுதியில் அடக்கிறது என்று சொன்னால் சாதாரணமாக சும்மா அடக்கிறதில்ல போயிட்டு. எப்படி நாங்கள் எங்களை ஊர்ல செய்கிறோமோ அந்த வழக்கப்படிக்கு இங்கே ஒரு அடக்கம் செஞ்சிட முடியாது. இங்கே ஒருவர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னால் அவர் அடக்கிறதுக்கு ஒரு பெரிய கொஸ்ட் இருக்குது, பெரிய ஒரு கொஸ்ட் ஒன்று இருக்கு, எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த கொஸ்டை கவர் பண்றதுக்கு என்ன நடக்கும்னு சொன்னால், அதுக்குரிய ஒரு திட்டமிட்ட ஒரு வழிகாட்டல் இல்லாட்டி, அதுக்கென்ற ஒரு செட்டப்பை நாங்கள் செஞ்சு வைக்காத நிலைமையில இருக்கிற நேரத்துல எங்களுக்கு தெரியும், குரோலியை பொறுத்தவரை நாங்கள் ரெண்டு மரணத்தை சந்திச்சுக்கிறோம். எங்களுடைய எங்களோட தொடர்பு பட்ட ரெண்டு மரணத்தை சந்திச்சுக்கிறோம். ஒரு மரணத்தை பொறுத்தவரையில இர்பான் என்ற சகோதரர் ரெண்டாயிரத்தி நாலுன்னு நினைக்கிறேன், ஞாபகம் இல்லை சரியான டேட். அவர் மரணிச்ச நேரத்தில் அந்த எந்த விதமான ஒரு செட்டப்பும் எங்களுக்கு இருக்கல. அப்ப என்ன செய்யறோம், மரணத்தை வைத்துக் கொண்டு அவர் அடக்கிறதுக்காக காசு சேர்க்க வேண்டிய ஒரு நிலைமைக்கு தான் தள்ளப்படுறோம். இன்னைக்கு நான் மூத்தானாலும் இதே சுச்சுவேஷன் தான். அப்ப அவருடைய மரணத்தை அடக்கணும்னு சொன்னா பணம் சேகரித்து தெரிய வேண்டிய ஒரு நிலைமை ஒன்று வருது. அப்படித்தான் அந்த மரணத்தை நாங்கள் அடக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். அதே போல எங்களுடைய சகோதரர், எங்களுடைய அங்கத்தவர் ஒருத்தருடைய தகப்பனார் மரணம் மரணமானாரு. அவரே குடும்பத்தார் அவங்களுடைய பணத்தை கொண்டு அடக்கினாங்க. இது ரெண்டு விஷயம் நடந்தது. அதே நேரத்துல இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு, அதிகமானவர்களுக்கு குடும்பம் என்றது எக்ஸ்ட்ரா இல்லை. குடும்பத்தார் சேர்ந்து அடைக்கிறாங்கன்னு சொல்ற அளவுக்கும் நிறைய குடும்பத்தை எல்லாம் தனித்தனி இண்டிவிஜுவல் ஃபேமிலியா தான் இருக்கிறோம். அப்ப நான் மூத்தாயிட்டேன்னு சொன்னால் என்னுடைய மரணத்தை அடக்குறதுக்கு வந்து நீங்க எல்லாரும் சேர்ந்து கலெக்ஷன் பண்ணணும். இதுதான் ஒரே வழி.
இதை விட்டால் வேற வழி இல்லை. மரணத்தை அடக்கி ஆகணும், அதே நேரத்தில் கலெக்ஷன் பண்ணி ஆகணும் என்ற ஒரு நிலைமையில இருக்குது. இந்த கடந்த வாரங்களில் நடந்த இந்த மரண செய்திகளோட இது சம்பந்தமாக எங்களுடைய அங்கத்தவர்கள் பலரும் அடிச்சு வந்து கோல் பண்றாங்க. எப்படி இது சம்பந்தமா நாங்கள் என்ன செய்யறது, நாங்கள் முத்தான இதுக்கு ஏற்பாடு செய்யறது இல்லையா? இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் நாங்களும் பல பல தடவை சம்பந்தமான மீட்டிங்கள் எல்லாம் வச்சு ஏற்பாடுகள் செஞ்சு கொண்டிருந்த நேரம் தான். சில காரணங்களால் தள்ளி போய் கொண்டே இருந்தது. அப்ப அதே நேரத்தில் சிடிஓ பொறுத்தவரையில் ஒரு நிலைப்பாடு வச்சுக்கிறோம். எங்களுடைய அங்கத்தவர்களை பொறுத்தவரையில யாரு மூத்தானா நாங்கள் பொறுப்பு. எங்களுடைய அங்கத்தவர்களை பொறுத்தவரையில எல்லா விஷயத்திலையும் தான் அவருக்கு ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னா நாங்கள் கைவிடக்கூடிய நிலைமையில சிடி ஒரு நாள் இருக்காது. ஏன்னு சொன்னால் இது கொள்கை ரீதியாக அமைக்கப்பட்ட அமைப்பு. ஒரு கொள்கை சகோதரனுக்கு ஒரு பிரச்சனை வரும்னு சொன்னால் அது என்னுடைய சொந்த பிரச்சனையாக ஒவ்வொரு கொள்கை சொந்தமும் அதை பார்க்கணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் வேற எந்த ரீசனுக்காகவும் இந்த அமைப்பு அமைக்கல. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அதனுடைய தூய்மையான வடிவத்தில் நாம் பின்பற்றணும். என்னுடைய மனைவி மக்கள் பின்பற்றணும். எங்களுடைய பிள்ளைகள் இங்கு வளர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு பிள்ளையும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எங்களுக்கு எப்படி வழிகாட்டினார்களோ அப்படியே வாழணும் என்ற ஒரே ஒரு ரீசனுக்காக இந்த அமைப்பு அமைக்கப்பட்டது. அப்ப அதுல சேர்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கத்தவர்களுக்கும் பொறுப்பு இருக்குது. இந்த அமைப்புல ஒருத்தர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னால் நாங்க தான் பங்கு போட்டுக்கணும், அது நாங்க வெளியில எல்லாம் போய் அதுக்கு காசு சேர்க்க மாட்டோம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் சீரி என்றைக்குமே இருந்துச்சு. ஏன்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், உலகத்துல எங்க பாதிப்பு ஏற்பட்டாலும் சரி, அது ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்டாலும் சரி, சிரியாவில் ஏற்பட்டாலும் சரி, இலங்கையில் ஏற்பட்டாலும் சரி, இந்த உலகத்துல எந்த துறையில ஒரு முஸ்லீமுக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் எங்களுடைய சக்திக்கு ஏற்ப இந்த அமைப்பு அவர்களுக்குரிய பொருளாதார உதவிகளை செய்து வருகின்றதை பார்க்கணும். ஏன்னு சொன்னால் நாங்க இஸ்லாத்தை தெரியாம வழங்கிக்கிறோம்னு சொன்னா இதான் அர்த்தம். ஒரு முஸ்லீமுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா எனக்கு அது வலிக்கணும். அந்த அடிப்படையில எங்கேயோ உள்ள ஒரு முஸ்லீமுக்காக நாங்க குரல் கொடுப்போம்னு சொன்னால், எங்கேயோ உள்ள ஒரு முஸ்லீமுக்காக நாங்க எங்களுடைய பொருளாதாரத்தை செலவு செய்வோம்னு சொன்னால், என்னோட கூட வாழக்கூடிய என்னுடைய சகோதரன் மரணிச்சான்னு சொன்னால் அவனை நான் பார்ப்பேன் என்ற பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் அந்த பொறுப்பு உணர்ச்சி இருக்கும். அவனுடைய குடும்பத்துக்கு வரக்கூடிய பிரச்சனை அது என்னுடைய பிரச்சனை என்ற அடிப்படையில் இருந்தால் தான் உண்மையிலே கொள்கைக்காக நாங்கள் இந்த இந்த அமைப்புல சேர்ந்திருக்கின்றோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தூய்மையாக பின்பற்றணும் என்ற அடிப்படையில் சேர்ந்திருக்கின்றோம் என்ற ஒரு நிலைப்பாடு என்றைக்குமே இருக்கிறது. ஆனால் இப்போது இந்த இதை கொஞ்சம் இலசு லேசாக்கி கொள்வதற்காக இந்த பிரச்சனையை வந்து மிச்சம் கஷ்டப்படுத்திக் கொள்ளாம லேசான முறையில் அமைச்சு கொள்ளணும் என்ற அடிப்படையில பலருடைய வேண்டுகோளுக்கு ஏற்ப நாங்களும் ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்த விஷயம் தான் என்ற அடிப்படையில நாங்கள் இப்ப என்ன செஞ்சுக்கிறோம்னு சொன்னால் அமைப்பு ரீதியாக ஜனாசா ஃபண்ட் என்ற ஒரு ஏற்பாடை செஞ்சுக்கிறோம். இந்த ஃபண்டை பொறுத்தவரையில எங்களை பொறுத்தவரையில மக்களுக்கு கஷ்டம் கொடுக்கவும் கூடாது, அதே போல ஒரு சிலருடைய தலையில எல்லா பாரமும் சுமக்கவும் கூடாது என்ற ரீதியாக லேசான ஒரு அடிப்படையில இதை ஏற்பாடு செஞ்சுக்கிறோம். எந்த அடிப்படை எப்படி செஞ்சுக்கிறோம்னு சொன்னால், ஒவ்வொரு அங்கத்தவர் ஒரு ஃபெமிலியா இருந்துன்னு சொன்னால் அந்த ஃபெமிலியுடைய தலைவர், அதாவது அந்த கணவர் வந்து அவர் ஜாயிண்ட் ஆகிறான்னு சொன்னால் அந்த ஃபெமிலியே ஜாயிண்ட் ஆகுவார்.
ஃபெமிலியாக இல்லாதவர்கள் தனிப்பட்ட முறையில் அவங்க ஜாயிண்ட் ஆகி கொள்ளலாம். ஜாயிண்ட் ஆகிறதுக்கான ஏற்பாடு எப்படி வச்சுக்கிறோம்னா, ஒருவர் ஜாயிண்ட் ஆக ஒரு ஃபெமிலிக்கு இருபது பவுண்ட் அட்மிஷன் ஃபீஸ், அட்மிஷன் வர்றது வந்து நீங்கள் ஜாயிண்ட் ஆகிறது இருபது பவுன் கொடுத்துருவோம். அதே போல் மாதம் மாதம் அஞ்சு பவுன் கொடுப்போம். இது வந்து மரணிக்கும் வரைக்கும் அப்படியே போயிட்டே இருக்கும். ஒரு ஃபெமிலி வந்து நைன்டி ஜாயிண்ட் ஆகிருக்குன்னு சொன்னால் என்னுடைய மரணம் வரைக்கும் நான் அஞ்சு பவுன் அஞ்சு பவுன் கொடுத்துட்டே இருப்பேன். அப்போ ஆயில் வரையும் மிச்சம் நினைச்சிருவாங்க. ஆயில் வரையில் வந்தால் கூட நான் எனக்காக கொடுக்க அஞ்சு ரூபா தொடர்ந்து கொடுத்துட்டு வரேன்னு சொன்னால் என்னுடைய மரணத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பவுன் செலவழிக்கிறேன்னு சொன்னால் ஒரு முப்பத்தி சொச்சம் வருஷம் கட்டினா தான் ரெண்டாயிரம் பவுன் சேரும், சரிதானே? அதே நேரத்தில் நான் நாலு பேருக்கு என்னுடைய எனக்கும் என்னுடைய மூணு மனைவி ரெண்டு பிள்ளைக்கு சேர்த்து கொடுக்குறேன்னு சொன்னால் நூற்றி இருபது வருஷம் கிட்டத்தட்ட நூற்றி சொச்சம் வருஷத்துக்கு கட்டினா தான் அவங்களுடைய இது. அப்போ அப்படியெல்லாம் கல்குலேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் தொடர்ந்து கொடுப்போம். இந்த அதே போல சிங்கிளாக இருக்கக்கூடியவங்க அஞ்சு ப பத்து பவுனும் ரெண்டு ரூபா ஐம்பது பைசா டைரக்ட் டெபிட்டும் கொடுப்போம். இந்த அடிப்படையில் சில நிபந்தனைகளோட இந்த ஃபண்டை ஆரம்பிச்சுக்கிறோம். யார் யார் விருப்பமோ அவங்க வந்து இன்றைக்கு ஜும்மாவுக்கு பின்னால் எல்லாரும் ஜாயிண்ட் ஆகி கொள்ளுங்க. அதே நேரத்தில் இந்த ஃபண்டை பொறுத்தவரையில் யார் ஜாயிண்ட் ஆகிறாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஃபண்ட்லேருந்து யூஸ் பண்ணப்படும். யார் ஜாயிண்ட் ஆக இல்லையோ அவங்களுக்கு கை விட்டுறது இல்லை. எப்படி ஒரு சாதாரண ஒரு ஒருத்தர் மரணிச்சிட்டாருன்னு சொன்னால் அவரை நாங்கள் எப்படி எல்லாரும் சேர்ந்து கலெக்ஷன் பண்ணி எடுப்போமோ அந்த நிலைமைக்கு அவர் தள்ளப்படுவார். அப்போ அந்த நிலைமையிலிருந்து எங்களை தவிர்த்து கொள்வதற்காகத்தான் இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சுக்கிறோம். அதனால் அது சம்பந்தமான நோட்ஸ், அது சம்பந்தமான விளக்க அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் சேர்த்து ஃபோனோடு சேர்த்து இன்ஷா அல்லாஹ் ஜும்மாவுக்கு பின்னால் தரப்படும். எல்லாரும் அதில் பதிஞ்சு கொள்ளுங்க. அதனால எங்களுடைய இந்த வேலையை லேசு லேசாக கொடுத்து வாய்ப்பு அளிக்கும். எதை எதை கேட்டும் அதன் அடிப்படையில் அமல் செய்வது அல்லாஹ் தாலா எனக்கும் உங்களுக்கு வாய்ப்பு அளிப்பானாக. வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
மெம்பர்ஸாக கருதப்படும். அது வந்து யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்க வந்து மெம்பர்ஸ். இந்த இந்த அமைப்பில் மெம்பர்ஸ் ஆகிறார்களுக்கு மட்டுமல்ல, அதுக்கு வந்து வேற வந்து நீங்கள் விரும்பி வந்து சேர்ந்தால் அந்த அமைப்பில் வந்து மெம்பராக இருப்பாங்க இன்ஷா அல்லாஹ்.